இந்த நட்சத்திரத்தின் அதிபதி தேவகுருவான குரு ஆவார். சுக்கிரனுடைய வீட்டையும் செவ்வாயுடைய வீட்டையும் இணைக்கும் சுக்கிரமங்கள யோகத்தை தரும் visagam. விசாக நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்குரிய துலா ராசியிலும், எஞ்சிய ஒரு பாதம் செயல்கள் ஆற்றல் உள்ள செவ்வாய்க்குரிய விருச்சிக ராசியிலும் இடம்பெற்றுள்ளது. தெளிவான அறிவும் விடாமுயற்சியும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். இவர்கள் ஆண்மையும் அறிவுத்திறனும் நிறைந்தவர்கள். நல்ல தெய்வ bakthi உள்ளவர்கள். வாழ்க்கையில் உண்மைத்தன்மை கடைபிடிப்பார்கள். மற்றவர்களுக்கு அதிக மரியாதை கொடுப்பார்கள். அதே சமயம் மற்றவர்கள் சொல்லும் கருத்தை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். visagam வானில் பார்ப்பதற்கு